அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். T R B annual planner ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிட்டிருக்காங்க. நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல் இந்த வாரத்துக்குள்ளார கண்டிப்பாக T R B annual planner ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளியிடுவாங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து ஒவ்வொரு வருடமும் அந்த வருட இறுதியிலேயே வெளியிடுவாங்க. டிஆர்பியுமே அது போல் தான் வெளியிட்டிருந்தாங்க. இந்த முறை பார்த்தோன்னா இப்போ ஜனவரி இரண்டாவது வாரத்தில் வந்து நம்மளுக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மிக்க மகிழ்ச்சி தான். ஆனால் நம்ம எதிர்பார்த்தபடி தேர்வுகள் வந்து இருக்கா, இல்லை அதற்கான காலியிடங்கள் இருக்கா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக எதிர்பார்த்த அளவு இல்லை. இவ்வளோ ஆண்டுகளாக நிரப்பப்படலை. போன வருஷமே பார்த்தோம்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் காலியிடங்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஒரு முப்பத்தி மூணு இடங்களை வந்து நிரப்பியிருந்தாங்க. இப்போ மீண்டும் இப்போ பார்த்தோம்னா சுமார் ஒரு ஆறாயிரம் இடங்கள் தான் அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கும்போது நம்மளால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியல. நிறைய காலியிடங்களை வந்து ஏற்படுத்தணும். கண்டிப்பாக அதுதான் வந்து எல்லாருமே கோரிக்கை வைப்பாங்க. இருக்கக்கூடிய எல்லா காலியிடங்களுமே நிரப்பணும், வருடந்தோறும் மிக அதிகமான அளவு காலியிடங்களை வந்து நிரப்பணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. ஆனால் இது சுமார் ஆறாயிரம் வேக்கண்ட் தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்மளால் ஏற்றுக்கொள்ள முடியல. இப்போ என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இது வேக்கண்ட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே மாறுதலுக்கு உட்பட்டது தான். இதில் இருந்தாலும் ஒரு பாலிடெக்னிக் டிஆர்பி வந்து லெக்சரர் டிஆர்பி வந்து இருக்குன்னு எதிர்பார்த்தாங்க, இல்லை. இதில் போன நம்மளுக்கு ஆனுவல் பேனரில் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க, இந்த இதில் வந்து கொடுக்கல. முதல்ல பார்த்தோம்னா இப்போ பிடி பிஆர்டி எக்ஸாம் வந்து இப்போ எக்ஸாம் வந்து நடைபெற இருக்குது பிப்ரவரி நாலாம் தேதி. அதனை அது முடிஞ்சு அடுத்து ஃபஸ்ட் எக்ஸாம் பார்த்தோம்னா secondary grade teacher S G T exam ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நோட்டிஃபிகேஷன், அதாவது இந்த மாதத்தில் வந்து தேர்விற்கான அறிவிப்பு கொடுக்க போகிறாங்க. வேக்கன்சி பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஆறு. எப்போ எக்ஸாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. முதல்ல வந்து இடைநிலை ஆசிரியர் டெட்டு பேப்பர் ஒன்று நீங்கள் பாஸ் பண்ணவங்க அதுக்கு வந்து எலிஜிபிள். ரெண்டாவது பார்த்தோம்னா assistant professor in government arts and science college and colleges of education. இது வந்து சென்ற வருடம் இருந்தது. அதே இந்த முறை வந்து நம்மளுக்கு அதே நாலாயிரம் வேக்கண்ட் அப்படியே கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி மாதம் வந்து டென்டேட்டிவாக நோட்டிஃபிகேஷன் கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் பார்த்தோம்னா ஜூன் மாதம், அதுதான் நம்மளுக்கு ஷெடியூலில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா முக்கியமானது teacher eligible test TET paper one மற்றும் பேப்பர் டூ பார்த்தோம்னா ஏப்ரலில் தேர்விற்கான அறிவிப்பு கொடுத்து ஜூலையில் தேர்வு நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. ஏப்ரல் ஜூலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது P G assistant, post graduate assistant பார்த்தோம்னா மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன். காலி இடங்கள் பார்த்தோம்னா காலி இடங்கள் வந்து இரநூறு, சரிங்களா? போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டண்ட்டு காலி இடங்கள் வந்து இரநூறு. தேர்வு பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறும்னு சொல்லியிருக்காங்க. இந்த காலி இடங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அதை ஒரி பண்ணிக்க வேணாம். நம்மளுக்கு தேர்வு அப்படிங்கிறது உறுதியாக உண்டுன்னு தெரிஞ்சு போச்சு. நம்மளும் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இதே அளவு காலி இடங்கள் கொடுத்து நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் இப்போ ஈராயிரம் வேக்கண்ட் வந்து வந்ததெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். அதனால் அதெல்லாம் நம்ம ஒரி பண்ணிக்க வேணாம்.
அடுத்தது பார்த்தோம்னா இந்த சிஎம்எஃப்ஆர்எஃப் இப்போ நம்ம கடைசியாக நடைபெற்று முடிஞ்சது தெரியுங்களா? அதே அடுத்தது பார்த்தோம்னா சீஃப் மினிஸ்டர் ரிசர்ச் ஃபெலோஷிப்பு, அது வந்து ஜூனில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதில் வந்து ஒரு நூற்றி இருபது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்வு. அடுத்தது முக்கியமாக இந்த நம்ம எஸ்சிஇஆர்டி இடையில கூட நம்மளுக்கு வந்து ஒரு விட்டுட்டு அப்புறம் எடுத்தாங்க தெரியுங்களா? S C E R T senior lecturer, lecturer, junior lecturer, இது வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. முன்ன இதெல்லாம் எப்போவே நம்மளுக்கு வெளியிட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நோட்டிஃபிகேஷனும் அதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இருபத்தாறு நூற்றி மூணு பத்து, டோட்டலாக நூற்றி முப்பத்தி ஒம்பது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்வுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா assistant professor in government law காலேஜஸும் அதே போல் assistant professor in pre law, இது வந்து தேர்விற்கான அறிவிப்பு வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்மளுக்கு தேர்வு வந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, காலியிடங்கள் வந்து ஐம்பத்தி ஆறு. இவ்வளவு தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், this planner is tentative so as to enable the candidate to prepare themselves for the examination. There may be addition or deletion to examination mentioned in the planner. The vacancies indicated are liable for modification before or after the examination. இதுதான் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நல்லா புரிஞ்சிக்கக்கூடியது வந்து நம்ம கிடைக்கிற வாய்ப்பை சரியாக தான் பயன்படுத்திக்கணும். இப்போவே எப்படி இருக்குன்னா இந்த ஒரு வாய்ப்பையும் நம்ம விட்டுட்டோம்னா இதுக்கப்புறம்லாம் பரீட்சைன்னு ஒன்று நடக்குமான்னு தெரியல. அப்படி நடந்தாலும் காலியிடங்கள் எவ்வளோ இருக்குன்னு நம்மளால் யோசிக்க முடியல. அதனால் எல்லாருமே இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படியாவது வேலை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி எடுத்து நம்பிக்கையோடு தொடர்ந்து படிங்க. கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். இதை விட்டு நம்மளுக்கு வேறு எதுவும் யோசிக்காதீங்க. இது ஒரு க இறுதி வாய்ப்பாக தான் எடுத்துக்கணும். நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லிகிட்டே இருப்போம், இறு இறுதி வாய்ப்பு இறுதி வாய்ப்புன்னு. கண்டிப்பாக ஏன்னா இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா அப்படி தான் இருக்குது. நம்ம அடுத்த தேர்வுன்னு யோசிக்கவே வேணாம். இதுதான் நம்மளுக்கான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை சரியான முறையில் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கணும். ஒவ்வொரு தேர்விற்கும் என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது தெரியும் எல்லாருக்குமே. அது நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோலாம் கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு டிஆர்பி அஃபிஷியல் வெப்சைட்லேயே ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன கல்வி தகுதி அப்படிங்கிற விவரங்களுமே தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த எஸ்சிஇஆர்டி லெக்சரர், ஜூனியர் லெக்சரர் இவங்களுக்குமே நம்ம ஏற்கனவேலாம் வீடியோ கிளியராக கொடுத்துருந்தோம். நம்ம ஏற்கனவே கொடுக்கும்போது என்னென்ன கல்வி தகுதி கொடுத்துருந்தாங்க, என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தோம். அதனால் கிடைக்கிற வாய்ப்பை நல்லா பயன்படுத்திங்க அப்படிங்கிறத நம்ம இதை நான் தொடர்ந்து சொல்லிகிட்ருக்கேன். இது உண்மைன்னு தான் நீங்கள் எல்லாருமே புரிஞ்சிருப்பீங்க. ஏன்னா நானே எதிர்பார்க்கல இவ்வளோ இடம், கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் வேக்கண்ட்டு போன முறை சொல்லி இப்போ கிட்டத்தட்ட அதில் ஒரு ஆறாயிரம் வேக்கண்ட்டு தான் சொல்கிறாங்க. ப்ளஸ் நம்மளுக்கு வந்து இந்த பிடி பிஆர்டியில் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு வச்சுக்கலாம். அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒன்பதாயிரம் வேக்கண்ட்டு தான் வருது. நம்ம எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணால் கூட ஒன்பதாயிரம் தான் வருது. முன்னாடி ஆனால் பதினஞ்சாயிரம் கொடுத்துருந்தாங்க. அதனால் பார்க்கலாம். அதனால் கிடைச்ச வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.